பச்சை புள்ளைக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குதுல பிலாவல் பூட்டோ அவர்கள். அவங்க வந்து சீஸ்ஃபயரை ஏற்படுத்திட்டாங்க. இல்லைன்னா நாங்கள் ருத்ரதாண்டவம் ஆடி அந்த 6 ரிவரையும் எங்கள் பக்கம் திருப்பி விட்டுருப்போம், இந்தியா வந்து தப்பிச்சிட்டாங்க எங்ககிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி பிலாவல் பூட்டோ அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சையான கருத்து. யாருக்கு சர்ச்சை அப்படின்னா அவங்க நாட்டுக்குள்ளேயே தான். ஏன்னா அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்களுடைய பாராளுமன்றத்தில் இன்னைக்கு என்ன தெரியுமா பேசிக்கிட்டாங்க, நாம போய் காலில் விழுந்தோம்யா, அதனால தான் யா america இல்லை வேற எந்த நாடும் வரலனாலும் பரவாயில்லை, நம்ம காலில் விழுந்து கெஞ்சினால தான் இந்தியா நமக்கு எதிராக சீஸ்ஃபயர் உருவாக்குனாங்க. இந்த டிஜிஎம்ஓ ஆஃபீஸ்லாம் பிலாவல் பூட்டோவுக்கு தெரியுமா இல்லையா நமக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி பச்சை குழந்தை எல்லாமே வந்து பெரிய அளவில் நாங்கள் இந்தியாவை தகர்த்திருப்போம் அப்படின்னு சொன்னபோது அசீம் முனீர் மாதிரியான ஆட்கள் மறுபடியும் போய் america உங்களுக்கு நோபல் பரிசு, எங்களுக்கு FATF வேணாம் கதறாங்க. பிலாவல் பூட்டோ அவர்கள் உங்கள் நாட்டு பிரதமர்லேருந்து உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ ஜெனரல்ஸ் வர கதறாங்க. இது எல்லாத்தையும் விட இன்னொரு கதறல் ஒன்று பாகிஸ்தானுக்கு ரெடி ஆகிட்டே இருக்கான். அது வேற எதுவும் கிடையாது. 2020-21 நாம் என்ன செஞ்சுருக்கோம், ஒரு கப்பலை மடக்கி பிடிச்சிருக்கோம். அப்படி மடக்கி பிடிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு அது பாகிஸ்தான் வேற யாருக்கோ டியூல் யூஸ் பண்ணக்கூடிய பலிஸ்டிக்ஸ் மிசைல் உருவாக்கக்கூடிய சம்பவங்களை அந்த கப்பலை வச்சு அனுப்பி விட்டுருக்காங்க. அதை நம்ம மடக்கி பிடிச்சு நம்ம யார்கிட்ட சொல்லியிருக்கோம், FATF டீம்கிட்டலாம் சொல்லியிருக்கோம். அதற்கான விசாரணை எல்லாமே முடிவு பெற்று தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது பிலாவல் பூட்டோ அவர்கள் இப்போ எங்க சொல்லுங்க பார்ப்போம், 6 ரிவர் அப்படியே மடக்கி பாகிஸ்தான் வழியாக ஓட விட்டுருவோம் நீ. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேசலை, இது எதையுமே நம்ம ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேசலை. பட் இவங்க கிட்ட இப்படி பேசி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறனால தான் இந்த இன்ட்ரோ இப்படி இருந்துச்சு. வேறு எதுவுமே தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. காரணம் இருக்குது. பாகிஸ்தானுடைய அந்த மினரல்ஸை விற்கிறதுக்கு தான் அசீம் முனீர் அவர்கள் போய் அமெரிக்காட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதுவும் எங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸை விற்பதற்கு, பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மினரல்ஸை விற்கிறதுக்கு. பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கே. இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள்ட்ட போய் எங்ககிட்ட கொஞ்சம் மினரல்ஸ் இருக்குது, எப்படி உக்ரைன் கூட நீங்கள் மினரல் டீலை ஓகே பண்ணீங்களோ அதே மாதிரி எங்கள் டீலையும் ஓகே பண்ணி எங்கள் ஆர்மி பேஸை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, Iran ஐ அடிப்பீங்களா இல்லாட்டி வேறு யாரை வேணாலும் அடிச்சுக்கோங்க, எங்களுக்கு காசு தாங்க சாமி, எங்களுக்கு FATFலேருந்து விலக்கு தாங்க சாமி, IMFலேருந்து எங்களுக்கு லோன் தாங்க சாமி இப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு ஒரு கமாண்டர் அவர் அங்கே போயிருக்காரு, இராணுவ ஜெனரல் அங்கே போயிருக்காரு, கெஞ்சிருக்காரு, வந்திருக்காரு. இதை இன்னைக்கு போட்டு உடைச்சிட்டாங்க பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில். ஏகப்பட்ட கேள்வி அதை பற்றி. பாகிஸ்தான் ஏன்பா இப்படி செய்றீங்க, நம்ம மினரல்ஸ்லாம் வித்துட்டோம்னா நம்முடைய குழந்தைகள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்க, பாகிஸ்தானுடைய அரசியல்வாதி ஒருத்தர் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் பதில் சொல்ல, அந்த கூத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வாசிக்க இவங்க ஆட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு அடுத்த நாட்டை அழித்தாலும் பரவாயில்லை தன்னாடு வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நாட்டை ஃபஸ்ட்டு நல்லா வாழ வச்சு அடுத்த நாட்டுக்கு சமாதானமாக ஏதாவது சில விஷயங்கள், குறிப்பாக இந்த தீவிரவாதத்தெல்லாம் ஒழித்து கட்டினாலே போதும், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் பாகிஸ்தானுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி திமிரு பிடிச்ச இல்லாட்டி ஈகோ பண்ணக்கூடிய மதவெறியான அரசியல்வாதிகள் என்ன செய்வாங்க? இரண்டு நாடுகளுக்கு இடையே எப்போதுமே பிளவுவாதம் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே பேசுவாங்க. அந்த நேரத்தில் கடவுளும் கூடவே இயற்கையும் அது கூடவே இந்தியர்களும் சேர்ந்து தக்க பதிலடி கொடுப்பார்கள். அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அடுத்ததா டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதை அஃபிஷியலாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறார்கள். சின்ன குழந்தையா, வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு. அவருக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும். எதுக்கு சார் அவருக்கு நோபல் பரிசு கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டா, ஏங்க இந்தியா பாகிஸ்தான் எவ்வளோ பெரிய யுத்தம், இரண்டு நாடும் அணு ஆயுத நாடு, இரண்டு நாட்டுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடத்தி அவர் தானே அமைதியை உருவாக்கினார், எனவே அவருக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும். வெக்கமா இல்லை? பாகிஸ்தான் சொல்றாங்க இப்படி அவர் தான் சமாதானமாக ஏற்படுத்தினார், சீஸ்ஃபயர் ஏற்படுத்தினார்னு. அதை இந்தியா மறுத்து விட்டது. அதிபர், அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் 2 முறை அதை மாற்றி சொல்லிட்டார், நான் சொல்லலை, நான் சொல்றதுக்கு ரெடியாக இருந்தேன், அதுக்கு முன்னாடி சீஸ்ஃபயர் ஏற்படுத்திட்டாங்கன்னு. எகெயின் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வாண்டடாக கால் பண்ணி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படியே கொஞ்சம் america பக்கம் வந்து இறங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னபோது அதெல்லாம் முடியாது, பேச்சுவார்த்தை நமக்கு இடையே இந்த மாதிரி சீஸ்ஃபயருக்காக உருவாகவே இல்லை, நம்ம பேசவே இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டோம். இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சிங்சாங்லாம் அடித்து மேனேஜர்லாம் சிங்சாங் அடித்து வேலையே செய்யாமல் ஓபி அடிக்கக்கூடிய நிறைய டீம் லீடர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த அளவுக்கு சிங்சாங் அமெரிக்காவை அடித்து பாவம் பாகிஸ்தானுக்கு சீனா ரொம்ப பெரிய அளவில் உதவிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. சீனாவின் காதுகளிலும் இந்த செய்திகள் எல்லாம் போகும். இதற்கான எதிர்வினையை பாகிஸ்தான் சீக்கிரமாக அடைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்ததா நாமெல்லாம் தேர்டு வேர்ல்டு வாருக்குள்ள தான்ப்பா இருக்கோம், பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனுஷன் putin அவர்கள் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன வார்னிங் கொடுத்திருக்கார். அது ஜஸ்ட் வார்னிங் தான். ஏன்னா மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது இன்னைக்கு பாருங்களேன், B-2 bombers Hawaii தீவுகளில் நிறுத்தப்படுது அப்படின்னு சொல்லி 6 B-2 bombers, அதுவும் அதனுடைய வயிறு நிறைஞ்சிருக்கான். வயிறு நிறைஞ்சிருக்குன்னா கம்ப்ளீட் வெப்பன் எல்லாமே நிரப்பிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த B-2 பாம்பர்ஸ்லாம் வந்து ஒரு நாட்டுக்கு மேலே அப்படியே பறந்து போயிருச்சுன்னா காலகேயர்கள் மாதிரி அவங்க வந்து போன இடத்துல ஒன்றுமே புல் பூண்டு கூட முளைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த B-2 bombers இன்னும் ஒரு 24லேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே Iran ஐ ஒட்டி இருக்கக்கூடிய பல பகுதியில் பறப்பதற்கான வல்லமை இருக்குது. ஸோ இந்த B-2 bombers இவ்வளோ ஹெவி வெயிட் எல்லா பாம்ஸும் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதனால் அதிக தூரம் பறக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு பின்னாடியே டேங்கர் விமானங்கள் அப்படிங்கிறது பறந்து போயிருக்கு. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் இப்போது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி பிரேசிலிருந்து ஒரு ஹாட் ஏர் பலூன் திடீர்னு பார்த்தா 8 பேர் இருந்திருக்காங்க, திடீர்னு பார்த்தா தீப்பற்றி எரிந்து விட்டது. அதில் 8 பேர் உயிரிழந்து விட்டார்கள் அப்படின்னும் அது கீழே விழுந்ததில் ஒரு 12 பேருக்கு அதிகமான காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ நிறைய விபத்துகள் இப்படி அடிக்கடி நம்ம பார்க்குறோம். அதனால் இப்போ லாஸ்ட்டாக சிம்லாவில் கூட ஒரு ஜிப்லைன் வந்து கீழே அறுந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிலாம் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான த்ரில் சீக்கிங் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான். பட் த்ரில் சீக்கிங் செய்யக்கூடிய இடம் பாதுகாப்பானதா அப்படிங்கிறத ஒன்றுக்கு இரண்டு முறை சரிபார்த்து விட்டு அதில் த்ரில் சீக்கிங் செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். நாளுக்கு நாள் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் உணவுக்காக ஒவ்வொரு இடமா அலைந்து திரியக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய நெஞ்சும் கண்டிப்பாக அழும். அதுவும் இரத்த அழுகை அப்படிங்கிறத தரும். அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. காசால சாப்பாடு இல்லாமல் பசி பட்டினியுடன் இறக்கக்கூடிய குழந்தைகள், அதை பார்த்து அழக்கூட தெம்பு இல்லாத பெற்றோர்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை இப்போது இருந்து வருவதாகவும், அதிகமான உதவிகள் காசா மக்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற தகவலையும் ஐநா சபை வெளியிட்டிருக்கிறார்கள். பெலரசு பக்கமாக அமெரிக்காவினுடைய என்வாய்ஸ் கொஞ்சம் பேர் போனாங்க, ஒரு 3-4 பேர் போனாங்க. பெலரசு லுகஷெங்கோ அவர்கள் கூட பேச்சுவார்த்தை எல்லாமே நடத்தினாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ என்னவோ. உடனடியாக லுகஷெங்கோ அவர்கள் ஒரு 6-7 பேரை ரிலீஸ் பண்ணுறாரு அவங்களுடைய சிறைச்சாலையிலிருந்து. அதில் முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லுகஷெங்கோ அவர்களுடைய எதிர்க்கட்சி தலைவர். ஸோ எதிர்க்கட்சி தலைவர் கூட ரிலீஸ் பண்ணியிருக்காரு லுகஷெங்கோ அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரும் பேசு பொருளாக இருக்குது. என்ன பேசினாங்க, எதற்காக ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது மர்மம் மட்டும்தான். Israel இன்னைக்கு நடத்தின தாக்குதலில் 17 சயின்டிஸ்ட்டை நாங்கள் கொன்னுட்டோம், ஈரானுடைய சயின்டிஸ்ட்டை கொன்னுட்டோம். அதே மாதிரி 3 முக்கியமான மிலிட்ரி சீஃபை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான இடங்களில் துல்லிய தாக்குதலை நடத்தியிருக்கோம் அப்படிங்கிற தகவலையும் Israel கொடுத்திருக்காங்க. ஈரானுடைய தாக்குதலும் ஹைஃபா பக்கம் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. Israel துல்லியமாக அவங்களுடைய டாப் லீடர்ஸ், டாப் சயின்டிஸ்ட் இவங்களை மட்டுமே பார்த்து பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஈரானுடைய அணு ஆயுதத்துக்கான ரிசர்ச் கொஞ்சம் பின்தங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உக்ரைன் Russia இன்னைக்கு மறுபடியும் போர் அப்படிங்கிறதுல கொஞ்சமா அந்த பிரிசனர் ஸ்வாப்லாம் செய்வாங்கல்ல, அப்படி 20 டெட் பாடிஸ் அப்படிங்கிறத இரண்டு நாடுகளும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏமன் ஹூத்திஸ் இப்போ அடுத்த அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஒருவேளை Israel உக்கு ஆதரவாக america களமிறங்கினார்கள் என்றால் நாங்களும் என்ன செய்வோம், அமெரிக்காவுக்கு எதிராக Israel உக்கு எதிராக எங்களுடைய படையை நகர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாப் அல் மந்தாப் அப்படிங்கிற இடத்தை டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வழியா எந்த கப்பலும் போக முடியாது என்கிற தகவலையும் கொடுத்திருக்கிறார்கள். ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை Iran கை வச்சிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. கைபர் பக்துங்குவா பகுதியில் இன்னைக்கு பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு எதிரான தாக்குதலில் 4 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இறந்தார்கள். அங்கேயும் தீவிரவாதம் தான் களை கட்டி இருக்கு அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு எதிராகவே பாகிஸ்தான்ல பல தாக்குதல் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததா ஜப்பான்ல ரைஸ் கிரைசிஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுலேயே போல் அப்படிங்கிறதும் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்கிறதுனால ஜப்பானுடைய அரசியலில் பல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கேரளால விழியம் துறைமுகத்தில் தொடர்ந்து இரண்டாவது கப்பல் விபத்துக்குள்ளானது அப்படின்னு சொல்லும்போது இலங்கை மக்களுக்கு அது ஒரு பேனிக் மோட கொடுத்திருக்கு. சொல்லப்போனால் இந்த கப்பல்லேருந்து வெளியேறக்கூடிய நச்சுப் பொருட்கள், வாயுக்கள், எண்ணெய்கள் அது அவங்களுடைய கடல் வளத்தை மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு போயிருமோ அப்படிங்கிற பயத்துடன் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைனுக்கு எதிராக உங்களுடைய படை கம்ப்ளீட்டா உள்ளக்க கொண்டு போவீங்களா putin அவர்களே அப்படிங்கிற கேள்விக்கு, உக்ரைனும் Russia வும் ஒரே நாடு தான், அதனால உக்ரைன் முழுவதுமாக எங்களுடைய நாடு தான் அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு சொந்தம் கொண்டாடி இருக்காரு putin அவர்கள். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.